ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to binu's kitchen. இன்னைக்கு நாம ஆட்டு ஈரல் கிரேவி தாங்க பார்க்க போறோம். இந்த ஆட்டு ஈரல் கிரேவி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாத்திரத்தில் நல்ல சூடான சுடுதண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம இதில் ஆட்டு ஈரலை எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாங்க. இந்த மாதிரி ஆட்டு ஈரல் போட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர், இது ரெண்டுமே சேர்த்து நம்ம கலந்து வச்சுக்கலாம். இந்த சூடான தண்ணியில இந்த ஆட்டு ஈரல் இருக்கிறதுனால ஒரு பத்து நிமிஷம் கழிஞ்சிட்டு இதை நம்ம நல்லா கழுவி வடிகட்டி எடுத்து வச்சிடலாங்க. இப்படி செய்யறதுனால இந்த ஆட்டு ஈரல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். இது நம்ம கிரேவி மாதிரி செய்யும் போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். இப்போ இது இந்த சைடு இருக்கட்டுங்க. இப்போ நாம ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில பார்த்தீங்கன்னா நான் இங்கே குக்கிங் ஆயில் எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு குக்கிங் ஆயில் எடுத்திருக்கேன். இந்த ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா இந்த ஆயிலில் ஒரு தடவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வறுத்து எடுக்கணும். கரியாமல் குறைவான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பீஸ் வெள்ளை பூண்டு, ஒரு ரெண்டு விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இனி அடுத்ததாக இதில் ஒரு ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இனி அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணுங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு நிமிஷத்துக்கு குறைவான தீயில வதக்கி எடுத்துக்கணும். இந்த தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை குறைவான தீயிலே வச்சுட்டு நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இனி இது வதங்கினதுக்கு அப்புறமா இதை நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆற விடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துக்கணுங்க.
இப்போ இது நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது இந்த சைடு இருக்கட்டுங்க. அடுத்த ஸ்டெப் பார்த்துக்கலாம். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி எடுத்து வச்சோம் இல்லையா, அதே பேனில் நம்ம கழுவி வச்சிருக்கிற ஈரல் சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே ஈரல் ரெசிபி செய்யும் போது நல்லா சுடு தண்ணியில் ஒரு டீஸ்பூன் வினேகர், அரை டீஸ்பூன் மஞ்சள் போட்டு நல்லா கழுவிட்டு நீங்கள் ரெசிபி செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஈரல் வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஈரலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா ஒரு தடவை குறைவான தீயில வச்சு நல்லா இந்த பேன்லேயே வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கணுங்க. இப்படி நம்ம செய்யும் போது இதுல நல்லா தண்ணி விட்டு நல்லா வேகுங்க. இதுல கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்தக்கூடாது. ஆனா இது நல்லா கொதிச்சு வரும்போது பாத்தீங்கன்னா இதுல நல்லா தண்ணி விடும். பாருங்க, இப்போ ஒரு நிமிஷம் கழிஞ்சு நான் ஓப்பன் பண்ணி பாக்குறேன் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு நல்லா கொதிச்சு வரும்போது இதுல நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சமா நல்லா சுருண்டு வந்திருக்குங்க. இப்போ இதுல அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம மசாலா சேர்த்துக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ மல்லித்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு தடவை கலந்து விடணுங்க. வேற எந்த மசாலா தூளும் இதுல சேர்த்துறதா இல்லை. இந்த மல்லித்தூள் மட்டும் இதுல சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த ரெசிபி செய்யும்போது பார்த்தீங்கன்னா குறைவான தீயிலே தான் வச்சுட்டு செய்யணும். இப்போ நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குறைவான தீயில இது நல்லா வேக விடுங்க. இப்போ இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு ஈரல் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும் பாருங்க. இப்போ பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இனி அடுத்ததா பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற நல்லா வதக்கி அரைச்சி வச்சிருக்கிற அந்த ஸ்பைசஸ், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சோம் இல்லையா, அதை அப்படியே இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த ஈரலை கடந்து நம்ம வதக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கி வைக்கும்போது அதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நல்லா நம்ம வதக்கி எடுத்துட்டோம். இனி அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியும் இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குறைவான தீயிலேயே நல்லா வேக விடுங்க. இது பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இனி பாதி அளவுக்கு வெந்தா போதும். இனி நம்ம அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ அஞ்சு நிமிஷம் கழிஞ்சதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்ல வாசனையோட கம கமன்னு சூப்பரான ஒரு ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி கிரேவி பக்குவத்துக்கு இருக்கணும். இதை நம்ம சூடான சாதத்து கூட போட்டு சாப்பிடும்போது அட்டகாசமான டேஸ்ட்ல இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரான ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஆட்டு ஈரல் கிரேவி. இனி கடைசியாக பார்த்தீங்கன்னா இதில் மல்லி இலை தூவி விட்டு நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம binu's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.